வாரம் சங்கீதம் நூற்றி நான்கு நாம் இப்பொழுது அலசி பார்க்க போகிறோம். நூற்றி நான்காவது சங்கீதத்தை இயற்கையின் சங்கீதம், இயற்கையின் திருப்பாடல் என்று அழைப்பார்கள். இந்த பிரபஞ்சத்தையே முழுமையாக விவரிக்கின்றது. விஞ்ஞானம் விவரிப்பது போல நாம் அந்த திருப்பாடலில் நாம் வாசித்து பார்க்கிறோம். சொல்ல போனால் மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகம் போல இருக்கும் இந்த சங்கீதம். முக்கியமாக அந்த வானாகி மண்ணாகி வழியாகி வழி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் என்மையுமாய் அப்பேற்பட்ட வார்த்தைகளை ஏராளமாக இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம். சோ முதலிலே நூத்தி நான்காவது சங்கீதம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்களை நாம் படிக்கின்ற பொழுது நமக்கு தோன்றுவது, இறைவன் எவ்வளவு மேன்மை மிக்கவர், எவ்வளவு ஞானத்தை பெற்றிருக்கிறார். சோ இந்த முதல் பாகம் அதைத்தான் பேசுகின்றது. மொத்தம் ஏழு பாகங்களாக இந்த சங்கீதத்தை நான் பிரித்திருக்கிறேன். அந்த ஏழு பாகங்களையும் வெவ்வேறு சகோதரர் வாசித்து காட்டுவார். ஒவ்வொரு நிலைப்பாட்டுக்கும் முன்னதாக நான் அவற்றை பற்றி நான் விரிவாக எடுத்து சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து சகோதரர் படிப்பார். சோ ஆகவே இந்த முதல் பாகத்திலே நாம் பார்க்கிறோம், இறைவன் ஞானத்தோடு இந்த சுற்றுப்புற சூழலை படைத்திருக்கிறார். அவருடைய அறிவிலிருந்து வந்தது, அவருடைய இமேஜினேஷன், கிரியேட்டிவிட்டி, படைப்பு ஆற்றலிலிருந்து வெளிப்பட்டதுதான் இந்த பிரபஞ்சம் எல்லாமே. அவர் தன்னுடைய மைண்ட்லயே வடிவமைக்கிறார். என்ஜினியரிங் அவர் மைண்ட்ல இருக்கு. ஒவ்வொரு பூச்சிகளையும் வடிவி வடிவமைப்பதையும் பூனைகளை வடிவமைப்பதும் அவர் மைண்ட்ல இருந்தான் எல்லாமே வெளிப்படுகின்றது. சோ இதில் நாம் பார்க்கிறோம், இறைவன் காற்றிலே வலம் வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. காற்றையே அவர் தேராக்கி கொண்டு வழியாகி என்று சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். கடவுளை வளிமண்டலத்தில் காற்றாக பார்க்கிறார். சோ நமது சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம் அதே தாட்டு தான். கடவுள் காற்றின் மேல் வலம் வந்து கொண்டிருக்கிறார், காற்றிலே தூது விடுகிறார் என்று சொல்லுகிறார். எஸ்எம்எஸ் மெசேஜஸ், நிறைய எஸ்எம்எஸ் மெசேஜ் காத்துல கடவுள் நமக்கு அனுப்புறார். சோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம், இது வந்து கரிக்காற்றா இல்ல வழிக்காற்றா. இப்ப எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டோம், மெசேஜ் அதுலதான் வருது. காற்றெல்லாம் பொல்யூஷன் ஆயிட்டு இருக்குது, நிறைய பசுமை இல்ல வாயுக்கள், வளிமண்டலம் விஷ மண்டலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சோ காற்றுல மெசேஜ் இருக்கு, சயின்டிஸ்ட் அதை கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.